கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீதிமொழிகள் 28வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவன் விவேகமுள்ள புத்திரன். ஆமே சோதரா, ஆமே, வேத பிரமாணத்தை கை கொள்ள வேண்டும். அது நம்மை விவேகமுள்ள ஒரு புத்திரனுக்கு ஒப்பாக ஆமை பரிசுத்த வேதாகமம் நம்மை சொல்லுகிறது. ஆமை, இந்த நியாய பிரமாணத்தை கை கொண்டு இந்த நியாய பிரமாணத்தில் சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளின்படி ஒரு மனிதன் நடக்கும் பொழுது இந்த பூமியிலும் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான், நித்திய ராஜ்யத்திற்குள்ளேயும் அவன் கடந்து போகிறான். ஆமை, இந்த நியாய பிரமாண புஸ்தகத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வேத வசனங்களின்படி நம்முடைய வாழ்க்கை அமையாவிட்டால் இந்த உலகத்திலும் அவனுக்கு அது ஒரு கேடாக மாறும். அந்த மனிதனுக்கு ஆமை பரலோகத்தில் போக முடியாது, அது நரகத்துக்குள்ளே அந்த மனிதனை கொண்டு போகும். அப்போ ஆமை ஸ்தோத்திரம், ஒரு விவேகமுள்ள மகன், ஆமை ஸ்தோத்திரம், ஞானமுள்ள மகன், ஆமை இந்த பூமியில வாழும் பொழுது தேவன் தனக்கு கொடுத்த காலகட்டத்துல ஆமை ஸ்தோத்திரம் அவன் என்ன பண்ணுகிறான்னா ஆண்டவருடைய வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறான். ஆமை ஸ்தோத்திரம், அந்த வேத பிரமாணத்தை கை கொண்டு ஆமை ஸ்தோத்திரம் ஞானமாய் நடக்க பார்க்கிறான். பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் தான் ஞானத்தினுடைய ஆரம்பம். ஆமை ஸ்தோத்திரம், அந்த ஞானமே தேவனுக்கு பயப்படும் பொழுதுதான் ஒரு மனிதனுக்குள்ளே உண்டாகிறது. அவன்தான் ஞானவான். ஆமை ஸ்தோத்திரம், அந்த உலகத்தில் பல பட்ட படிப்புகள் இருந்தாலும் இதெல்லாம் படிக்கிற மனிதன் நினைக்கிறான் தன்னுடைய பட்டய படிப்புகளை படிக்கிறதுனாலே தன் ஞானவான் என்று நினைக்கிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய வசனத்தின்படி ஆண்டவருக்கு பயந்து வாழுகிற ஒரு மனுஷனுக்கு தான் அவனைதான் ஞானவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமை ஸ்தோத்திரம், ஞானமுள்ள விவேகமுள்ள மகனாக இருக்கணும்னா வேத பிரமாணத்தை நாம் கை கொள்ள வேண்டும். ஆமை, இந்த வேத பிரமாணத்தை நாம் கை கொள்ளாமல் இருப்போமானால் ஆமை இந்த உலகத்தில் எந்த பட்ட படிப்பை நம்ம படித்திருந்தாலும் ஆமை ஸ்தோத்திரம் அது உண்மையான ஞானவான் அல்ல. ஆமையாகவே நம்ம எல்லாரும் விவேகமுள்ள ஒரு புத்திரராய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமை ஸ்தோத்திரம், ஞானமுள்ள பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த வேத பிரமாணத்தை நம்முடைய வாழ்வில் நம்ம கை கொண்டு ஆமை ஸ்தோத்திரம் ஆண்டவருக்கு பிரியமாய் அவருடைய பிள்ளையாய் விவேகமுள்ள புத்திரராய் இருப்போம். கர்த்தர் தாமே நம்மை இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் ஆமை ஜெபிக்கிற ஆண்டவரே ஆமை ஒவ்வொரு ஆண்டவரே குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த டிவோஷன் வார்த்தையை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களே, ஆமை ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்விலும் அவருடைய தேவைகளெல்லாம் சந்திக்கப்பட்டு அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக பண்ண வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வாதங்கள் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் உண்டாகட்டும். ஆண்டவருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். ஆண்டவருடைய தயவு உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். ஆண்டவரே, எல்லாரும் விவேகமுள்ள புத்திரர்களாய் மாற ஆண்டவர் கிருபை செய்யுங்க. வேத பிரமாணத்தை ஒவ்வொருவரும் கைக்கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுப்பாவோட கரத்தில் தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.